மகாபெரியவாச்சரணம். நல்லோர்கள் சேர்க்கை, அதுதான் சத் சங்கம். இது மிகவும் முக்கியம் முக்கியம்னு எதுக்காக சொல்றாங்க அப்படின்னா, அனைவருக்கும் இன்பம் துன்பம் ரெண்டுமே கலந்து வருதுங்களாங்க. இன்பமா இருக்கிறப்ப நம்ம யாரை பற்றியும் நினைக்கிறது கிடையாது, அந்த கடவுளை கூட நம்ம நினைக்க மாட்டோம். ஆனால் துன்பம் வரும் பொழுதுதான் அந்த கடவுளையும் சேர்த்து நிந்திப்போம். அப்படி அந்த துன்பம் வரும் பொழுது இது போன்ற சத்சங்களில் இருக்கக்கூடியவர்கள் நல்ல மனிதர்கள் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கடவுள் நம்மை எப்படியும் காப்பாற்றுவார் என்று கூறி அதற்கான நல்ல வழிகளையும் சொல்வார்கள், அதற்கான யோசனைகளையும் சொல்வார்கள். இப்படியெல்லாம் நடந்திருக்கின்றன என்று நமக்கு ஆறுதல் வார்த்தைகள் தருவார்கள். எப்படின்னு கேட்குறீங்களா? மகாபாரதம் நம்ம எல்லாருக்குமே தெரியும். மகாபாரத போர் நடந்துகிட்டு இருக்கு. பீஷ்மர் என்ன பண்றாரு, அந்த களத்துல இறங்கி எல்லாரையும் அப்படி கலங்கடிச்சிட்டு இருக்காருங்க. இருந்தாலும் பாண்டவர்கள் யாருமே கொல்லப்படவில்லை. இது வந்து துரியோதனனுக்கு ரொம்ப ஆத்திரமா இருக்கு. அப்ப அவர் என்ன சொல்றாரு, பிதாமகரே, நீங்க என்னதான் உக்ரமா போர் புரிஞ்சாலும் உங்க மனசுல பாண்டவர்கள் மீதான பாசம் மட்டும் குறையல, அதனால தான் அவங்கள நீங்க கொல்லல அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப கோபமா சொல்றான். அப்ப பீஷ்மர் எவ்வளவோ சமாதானம் சொல்றாரு, ஆனா துரியோதனன் கேட்கவே இல்லை. கடைசியா பீஷ்மர் என்ன பண்றாரு அப்படின்னா, கோபத்தோடு எந்திரிக்கிறாரு. வில்ல வச்சுட்டு நாளைக்கு சாயந்தரம் சூரியன் மறையிறதற்குள்ள பாண்டவர்கள் அனைவரையும் கொன்று விடுவேன், இது என்னோட வில்லின் மீது ஆணை அப்படின்னு சொல்றாரு. அப்படி அந்த உலகமே நடுங்குதுங்க. ஏன்னா பீஷ்மரோட சபதம் நமக்கு தெரியும், அது போலத்தான் இந்த சபதம் பளிச்சிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் பயம். ஏன் அப்படின்னா, அதர்மத்தை அழிக்க வேண்டும், தர்மம் காக்கப்பட வேண்டும், அதர்மத்தின் ரூபமாக இருக்கக்கூடிய துரியோதனன் அழியணுமே, ஆனா இங்க தலைகீழா நடக்க போகுதே அப்படின்னு சொல்லிட்டு எல்லோருக்கும் பயம். அப்ப என்ன பண்றாங்க, எல்லாரும் அந்த பகவான் கிட்ட வர்றாங்க. ஏன்னா கிருஷ்ணர் தானே இது வரைக்கும் இவங்களை காப்பாத்திட்டு இருக்காரு பாண்டவர்கள் கிட்ட. இப்ப திரும்ப இவங்க வர்றாங்க, கிருஷ்ணா எப்பவும் நீ தான் எங்களை காப்பாத்திட்டு இருக்க, இந்த இக்கட்டான சூழல்ல இருந்து நீ தான் எங்களை காப்பாற்றணும் அப்படின்னு பிரார்த்தனை பண்றாங்க. அப்ப நல்ல மழை பெய்ய ஆரம்பிச்சிருக்குங்க. அப்ப மேகமூட்டத்தோட மாலை நேரம் இருள் அப்படி கவிழ்ந்து இருக்கு. இப்ப என்ன பண்றாரு கிருஷ்ணன், பாஞ்சாலியை கூட்டிட்டு பகவான் பீஷ்மரோட வீட்டுக்கு போறார். அவர் தங்கியிருக்கக்கூடிய அந்த இடத்துக்கு போறார். மழை பெய்து சேராக இருக்கு இல்லையா, அந்த திரௌபதியோட பாதரட்சம் என்ன பண்ணுனா அந்த போற வழியெல்லாம் சத்தம் எழுப்பிக்கிட்டே இருக்கான். உடனே என்ன பண்றாரு பகவான், உன்னோட காலணியில கொடுத்து என்கிட்ட கொடு, நான் வச்சுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கையில தாங்கிக்கிட்டாராம். அப்ப பீஷ்மர் படுத்து ஓய்வெடுத்தபடி இருக்காரு. திரௌபதி உள்ளே போறாங்க. பீஷ்மரோட பாதங்களை தொட்டு வணங்கினார். இப்ப வழக்கம் போல அவரும் யாருன்னு பார்க்காம தீர்க்க சுமங்கலி பவ அப்படின்னு சொல்லிட்டார். என்ன வார்த்தை சொன்னாரு? தீர்க்க சுமங்கலி பவ. அப்ப என்ன அர்த்தம்? இவர் அங்க என்ன சபதம் போட்டாரு? பாண்டவர்களை அழிக்க போயிறேன்னு. இப்ப இது எப்படி இந்த வாக்கு வரும்? ஏன்னா இந்த வாக்கு பலிக்கணும், அப்ப அது பலிச்சா இது பலிக்காது இல்லையா? அப்ப எந்திரிச்சு அப்புறமா தான் விளக்கெல்லாம் எடுத்து மெல்ல தோண்டி அந்த வெளிச்சத்துல பார்த்தா திரௌபதி நின்றிருக்காளாம். திகைப்புல ஆழ்ந்துட்டார் பீஷ்மர். நாளை காலையில போர்ல வந்து பாண்டவர்களை பூரா அழிக்கிறேன்னு நான் சொல்லியிருக்கேனே, இப்ப இப்படி நான் ஆசீர்வாதம் பண்ணியிருக்கேனே, அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாரு. இருந்தாலும் மனம் கொஞ்சம் தெளிவாயிடுச்சு. வெளியில யார் நிற்கிறாங்கன்னு பார்த்தா திரௌபதியோட பாதரட்சியை தாங்கியபடி பகவான் நின்றுட்டு இருக்காராம். அப்ப பீஷ்மர் வந்து பெருங்குரல்ல சொன்னாரு, பகவானே, தர்மத்தை காப்பதற்கு அடியவர்களின் பாதரட்சியை தாங்கியபடி மழையில் நிற்கிறீரே, உம்மை சார்ந்து விட்டு அவர்களுக்கு எப்படி தோல்வி வரும் அப்படின்னு சொல்லி வணங்கினாராம். அப்புறம் பகவான் என்ன பண்ணாரு, புன்னகையோடு திரௌபதிய வெற்றி செல்வியாக கூட்டிட்டு போனாரு அப்படின்னு சொல்றார். அதுக்கப்புறம் பாண்டவர்கள் வெற்றி பெற்றாங்க அப்படின்னு நமக்கு தெரியும் இல்லையா? இதுதான் சத்சங்கம் அப்படின்னு சொல்றது. நாம ஒரு இடத்துல இருக்கோம் அப்படின்னா அங்க நல்லவர்கள் இருந்தால் கண்டிப்பாக நமக்கு எப்பொழுதுமே ஜெயம் தான் வரும். நம்முடைய துன்ப காலத்திலும் அவர்கள் நமக்கு நல்ல வழியை காண்பித்து நேர்மையாக எப்படி சென்று வெற்றியை பெறலாம் என்று நமக்கு சொல்லிக் கொடுப்பார்கள். மகாபெரியவா சரணம்.